ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. லௌகிகம் உலகப்போக்கை அனுசரித்து வாழ்க்கை. வரன் சிரேஷ்டன். வளம் வளப்பம். வசம் பயம் அதீனம். வகை விதம். வள்ளல் தானம் செய்து கொண்டே இருப்பவன். வல்லன் வல்லவன். வடிவழகு திருமேனி அழகு. வர்ஷா காலம் மழைக்காலம். வந்தனம் வணக்கம். வாசஸ்தானம் வசிக்குமிடம். வாசாலகன் பேச்சில் வல்லவன். வாசாமகோச்சரம் சொல்லுக்கு எட்டாதது. வாணி வார்த்தை. விரக்தர் ஆசையற்றவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.